ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இன்றைக்கி தைச்ச மாடலுங்க. ஸ்லீவு எப்படி இருக்குது, நல்லாயிருக்கா? இது எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். சிம்பிளாக பார்க்கலாங்க. அதுக்கு இந்த மாதிரி பீஸ் வந்து எடுத்துக்குங்க. ரெண்டு சைடுமே 3 இன்ச்சு வர மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நிறைய வேணும்னாலும் நிறைய எடுத்துக்கலாம். நான் வந்து இதை சின்ன கையின்றதுனால நான் வந்து ஒரு 6 இன்ச்சுக்கு அளவுக்கு சுற்றளவு, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 5 இன்ச்சு எடுத்திருக்கேன், அவ்வளோதான். கொஞ்சம் கேப் போட்டு வச்சா கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல, அதனால் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டுத்தையும் வச்சு ஒன்றா வச்சு முக்கோண ஷேப்பில் மடித்து உள்ளே ஒரு பீஸு வெளியே ஒரு பீஸ் வச்சு மடித்து அடிச்சுக்குங்க. அடித்து எடுத்துக்கிட்டு அதை சைஸ் பண்ணிக்கோங்க. 5 பீஸுமே இதுமாரி முதல்ல எடுத்துக்கோங்க. அடித்து எடுத்துக்கிட்டு சைஸ் பண்ணிவிட்டு இதுதான் வந்து சுற்றளவும் வந்து 6 இன்ச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி சென்டரில் ஒரு நேட்ச் போட்டு மீதி இருக்கிற 4 இதுவும் எங்கெங்கே வைக்கணும்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் கேப் போட்டு வச்சா கொஞ்சம் நல்லா டிசைன் தெரியும். தையலுக்கு தனியாக துணியை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இதுமாரி வைங்க. இது எதுக்கு இப்படி வந்து நான் வந்து மடித்து நேட்ச் போட்டு இந்த இது டிசைன் வைக்கணும்னா எல்லாருமே படிச்சுட்டு கணக்கு பண்ணிக்கிட்டே இருப்பாங்கன்னு தெரியாது. இன்ச்சு டேப் வச்சு கணக்கு பண்ணுறவங்களும் இருக்காங்க. இன்ச்சு டேப் வச்சு கணக்கு பண்ணாதவங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு எந்தெந்த இடத்துல நேட்ச் போட்டு ஒரு டிசைன் பண்ணணும்னா ஒரு நேட்ச் போட்டு அதுக்கு நேராக கேப் வந்து உங்களுக்கு தெரியும். அதுக்காண்டி தான் நான் அந்த கேப்பில் வந்து நேட்ச் போட்டு அதுக்கு நேராக வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குமேன்ட்டு தான். இந்த மாதிரி 5 பீஸ் வந்து அடித்தாச்சு. அது வந்து மேலே வந்து மடித்து ஒரு தையல் போடுங்க. ஏன்னா இப்போ வந்து சும்மா தான் வந்து அடிச்சிருக்கோம். ரெண்டாவது இப்படி மடித்து தையல் போட்டால் தான் அந்த பிசுறு வந்து வெளியே தெரியாது. அதனால் வந்து 5மே அடிச்சிருக்கேன். 5மே வச்சு பிசுறு தெரியாமல் அடிச்சுக்கோங்க. ஏன்னா நான் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் சுருக்கமாக தான் போட்டிருப்பேன். ஏன்னா மெயின் வந்து இது வந்து கொஞ்சம் சொல்லலாமேன்ட்டு தான் போட்டிருக்கேன். அந்த கல் லேஸ் இருக்குங்களா, அதில் வந்து ஒரு 4 கல் வர மாதிரி எடுத்து அந்த முக்கோண ஷேப் வச்சோம்ல, அது வந்து சென்டர் வச்சு அமுக்கணும்னா இந்த மாதிரி ஷேப் வரும். அதுக்கு நேராக வச்சு அடிச்சுட்டு மேலே வந்து ஒரு ஸ்லீவ் எடுத்து டபுள் கலர் துணியை வச்சு நான் அந்த மாதிரி ஷேப் பண்ணி அடிச்சிருக்கேன். சென்டரில் ஒரு கல் லேஸ் கொடுத்துருக்கேன். இது லேஸ் கொடுத்துருக்கேன். மேலே ஒரு லேஸு, கீழே ஒரு லேஸ் கொடுத்துருக்கேன். 2 பட்டன் மாதிரி வந்து ஸ்டோன் கொடுத்துருக்கேன். ஏன்னா ரொம்ப லாங்காக போட்டோம்னா பார்க்க மாட்டேங்கிறீங்க, அதனால தான் வந்து சுருக்கமாக போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.